இந்த டி பார்ட்டி ஒரு கேவலமான பார்ட்டியை பற்றி இப்போ தான் கேள்விப்படுறேன். நம்ம trichysurya அவர்கள் அதை பற்றி புட்டு புட்டு வைக்கிறார். அதாவது நெருப்பை பற்ற வச்சுட்டு இவரே அதை அணைக்க ட்ரை பண்ணுறாரு.
ம்.
ஏன் எதுக்கு போவாங்கன்னு நினைக்கிறீங்க இந்த பார்ட்டிக்கு இந்த பொண்ணுங்க? ஏய் let's go for அட்வென்ச்சரியா, இதெல்லாம் எதுக்குயா? இப்போ இதெல்லாம் இந்த காசு மாட்டிருச்சு பணம் மாட்டிருச்சுன்னு வராங்க. பெண்கள் மாட்டி இருந்திருக்காங்களே வார வாரம்.
ஒரு ஆளுக்கு வந்து முப்பத்தஞ்சு லட்சம்.
இதெல்லாம் கொடுத்து ஒரு பார்ட்டிக்கு கூப்பிட்றாங்க, என்னங்க அர்த்தம்? யோசிக்க வேணாமாங்க. ஏன்னா எல்லா பெரிய பெரிய ஹீரோஸ் பேர் அடிப்படுது, பெரிய பெரிய டிரெக்டர்ஸ் பேர் அடிப்படுது. ஏன்னா இந்த மாதிரி நபர்களை வந்து என்ன மாதிரி ஆசை காட்டுவாங்க இந்த பொண்ணுங்களுக்கு, எப்படி கூப்பிடுவாங்கன்னு நமக்கு தெரியாது. யார் யாரையும் அடிச்சு உதச்சு அங்கே கூட்டிகிட்டு போகல, எல்லாம் சந்தோஷமா தானே போயிருக்காங்க.
ம்.
நான் வந்து ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் டீனேஜர்ஸ், அந்த டீனேஜ் கொதி கொதிப்பில் இருக்காங்க ரெண்டு பேரும்னா, ஆஹா உனக்குன்னா எனக்கு நீ let's do this.
ம். Arrow Plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ரீசண்டாக ஒரு விஷயம் வந்து வெளியில பரபரப்பாக பேசப்படுது. அது என்னன்னா, நிறைய ஆக்ட்ரஸ், மாடல்ஸ், ஆங்கர்ஸ், அது மட்டும் இல்லாம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்களை வச்சு டீ பார்ட்டி நடத்தியிருக்காங்க. டீ பார்ட்டி அப்படின்னா என்ன, அதை பத்தி நமக்கு தெரியப்படுத்த Charmila மேம் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் மேம்.
ஆமாங்க, டீ பார்ட்டியை பற்றிலாம் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இந்த டீ பார்ட்டி ஒரு கேவலமான பார்ட்டியை பற்றி இப்போ தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ.
சரி, எங்கள் காலத்தில் கூட when I used to be the hero, we have Filmfare award functions. அந்த ஃபங்க்ஷன் முடிச்ச உடனே we'll have a party.
ம்.
நிறைய நேரத்தில் வந்து men will go for drinking also, எல்லாமே it will be a common party to everybody, ஓகேங்களா?
ம்.
பட் இது ரொம்ப கேவலமான பார்ட்டி நான் கேள்விப்பட்டேன். அதில் நிறைய பேர் பேசிட்டு வர வரிசையில் நம்ம trichysurya அவர்கள் அதை பற்றி புட்டு புட்டு வைக்கிறார்.
ஆ. ம்.
அதாவது சீப்ராஸ் ஃப்ளாட்டாக எம்ஆர்சி நகரம், அந்த ஃப்ளாட்டில் வந்து ஏதோ ஒரு பதினாறாவது மாடியில் எங்கேயோ ஒரு இதில் தான், பன்னெண்டாவது பதினாறாவது I don't அந்த மாதிரி ஏதோ ஒரு மாடியில் தான் கரெக்டாக நடக்குதான்.
ம்.
அதில் மூணு கார் வந்து இறங்குவாங்க, நிறைய லேடிஸாக, மாடல்ஸும் வருவாங்களாம், இவங்க ஸ்டூடெண்ட்ஸும் வருவாங்களாம்.
ம்.
அதில் பெரிய பெரிய ஆளுங்க பேரை வந்து ரொம்ப எம்ஃபசைஸ் பண்ணி சொல்லியிருக்காரு, இவங்க அவங்க எல்லாம். சரி, இதுக்குள்ளே நம்ம போக வேணாம்.
ம்.
இது வந்து தப்பா ரைட்டா நமக்கு தெரியாது. ஏன்னா இப்போ ஒருத்தர் ஒரு குற்றச்சாட்டு சொல்லும் போது அவருக்கு வேண்டாதவங்க கூட நிறைய பேர் உள்ள திணிக்கலாம். சி ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு பார்ட்டின்னு ஒரு இன்விடேஷன் போகும்போது what it is is like anybody can come for the party.
ம்.
இந்த பார்ட்டிக்குள்ளே நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்குன்றது நிறைய பேர் தெரியாமல் கூட போயிருக்கு.
ம். ம்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த போகிற இந்த பொண்ணுங்களுக்கு இவங்க கொடுக்குற பெனிஃபிட்ஸ் என்னன்னாக்கா, imported handbags, imported perfumes, wrist watches and many more, இந்த மாதிரி காஸ்ட்லியான ஸ்டெப்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்கும்.
ம். ம். ம்.
ஒரு பார்ட்டிக்கு இன்விடேஷன் வரும்போது இதெல்லாம் கொடுத்து ஒரு பார்ட்டிக்கு கூப்பிட்றாங்க, என்னங்க அர்த்தம்? யோசிக்க வேணாமாங்க? சொல்லுங்க. ஒருத்தன் ஒரு பார்ட்டி கொடுக்குறான், உங்களுக்கு ஃப்ரீ லிக்கர், ஃப்ரீ ஃபுட்டு எல்லாமே கொடுக்குறான்.
ம். ம்.
ஸோ அதுக்கே ஆசைப்பட்டு ஓடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ப்ளஸ் they giving this அப்படின்னா அவங்களுக்கு அதனால என்ன பெனிஃபிட் இருக்கும்னு போகிறவங்க யோசிக்கணுமா யோசிக்கக்கூடாது?
கண்டிப்பா யோசிக்கணும்.
எஸ்பெஷலி கேர்ள்ஸ். இப்போ நம்ம இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ், இந்தியாவில் படிக்கிற நம்ம சென்னை ஸ்டூடெண்ட்ஸ் உடைய நிலைமை என்ன?
ம்.
நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் அந்த பார்ட்டியில் கலந்துக்கிறாங்க. Don't you think it's really bad?
Trichy Siva அவர்கள் அவ்வளோ வெளிப்படையாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி நடிகைகள் மட்டும் இல்லை இந்த பார்ட்டியில் கலந்துக்கிறது, நிறைய நடிகர்கள், பெரிய பெரிய டிரெக்டர்ஸ் எல்லாமே கலந்துக்கிறாங்க இந்த பார்ட்டியில்.
ம். ம்.
அதில் அவங்கக்குள்ளே ஏதோ சம் பொலிட்டிக்கல் திங்ஸோ ஏதோ ஒன்று, அவர் ஏதோ அரெஸ்ட் ஆக போகிறாரு, எங்கேயோ ஓடி போயிட்டாரு எல்லாம் சொல்கிறாங்க. அந்த ratheeshன்ற ஒருத்தர் தான் பார்ட்டி நடத்துவார், அவர் எங்கேயோ தலைமறைவு, அதை பற்றி நமக்கு தேவையில்லை.
ம். ம், ம்.
அதை பற்றி அவர் கிளியராகவே சொல்லி முடிச்சிட்டாரு. ஸோ நமக்கு அந்த வேலை இல்லை. இப்போ நம்ம வேலையெல்லாம் இந்த பொண்ணுங்க வீட்டில் என்ன சொல்லிட்டு வெளில வரும்?
ம், ம். அது ஓகே மேம். அண்ட் வந்து ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆளுக்கு வந்து முப்பத்தஞ்சு லட்சம் செலவாகிருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சரி, அது சொல்கிறது வந்து நமக்கு ப்ரூஃப் எவிடன்ஸாக நம்ம பார்க்கல.
ம்.
We don't know. நாளைக்கு இது இல்லைன்னு கூட ப்ரூவ் ஆகலாம்.
ம்.
ஏன்னா இப்போ ஒருத்தங்க ஒருத்தர் நபரை தாக்கணுன்னும் போது இது எண்ணிக்கையை கொஞ்சம் அதிகமாக போட்டு கூட பிரச்சனை சொல்லி exaggerated version also, we don't know that. மெயினாக இந்த பொண்ணுங்க உடைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நைட் பார்ட்டிக்கு பெண்களை விட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வீட்டில் என்ன சொல்லிட்டு போயிருப்பாங்க இந்த பெண்கள்? இந்த பெண்களை பற்றி அவங்க அம்மா அப்பா ஃப்யூச்சர் என்னெல்லாம் கற்பனை பண்ணி வச்சுருப்பாங்க. பொண்ணு காலேஜுக்கு போகிறா வரா, நல்ல பையனை பார்க்கணும், கல்யாணம் பண்ணி வைக்கணும், கொள்ளணும். இன்றைய ஜென்ரேஷன் பொண்ணுங்க பார்ட்டி பப்பிங்லாம் நார்மல் ஆயிடுச்சு.
ஆமா.
So parents can't stop them, but parents can read எங்கே போகிறாங்க எங்கே வராங்க, கூட போகிற ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாருன்னு.
ம்.
போகிற இந்த பெண்களுக்கு அறிவு வேணாமா? ஏன்னா ஏன்னா அவர் சொன்ன அந்த ஒரு விஷயம் is haunting.
ம். ம்.
அந்த பொண்ணுங்க நிறைய பேரை யூஸ் ஆகிறாங்க, நிறைய பேரை வந்து இவங்க மற்றவங்களுக்கு சப்ளை பண்ணுறாங்கன்ற மாதிரி இவர் பேசுகிறார். அதை கேட்கும் போது மனசு ரொம்ப கஷ்டப்படுது. சரி, படிக்க போகிற பெண்கள் அவங்களே ஃப்யூச்சரை ஏன் இவ்வளோ நாசம் பண்ணிக்கிறாங்க?
ம், ம்.
பேரண்ட்ஸ் சொல்கிறது கொஞ்சம் யங்கர் ஜென்ரேஷன் கேட்க ஆரம்பிக்கும். நியூ ஜென் கேர்ள்ஸ் எதுக்கு போவாங்கன்னு நினைக்கிறீங்க இந்த பார்ட்டிக்கு இந்த பொண்ணுங்க? You think for these foreign handbags?
தெரியல, சும்மா ஏதோ Vibe அப்படி இப்படின்னு ஜாலியா இருக்கலாம்.
ஒன்றும் கிடையாதுங்க, இதெல்லாம் செலிப்ரிட்டி க்ரஷ். ஏன்னா மேனானா நிறைய தெரிஞ்ச ஹீரோஸ் வராங்க, தெரிஞ்ச சிங்கர்ஸ் எல்லாம் வராங்க.
ஆ.
ஸோ அதனால் எல்லாரோடையும் பார்க்கலாம், ஃபோட்டோ எடுத்துக்கலாம், இது ஒரு ஆசை.
ஆ, ஆ.
இன்னொரு ஆசை, பீப்புள் இப்போ பப்புக்கு போகணுன்னா இவங்க என்ட்ரி ஃபீ கொடுக்கணும், சாப்பாட்டுக்கு காசு போடணும், லிக்கருக்கு காசு போடணும், எல்லாம் ஃப்ரீயாக கிடைக்குது.
ம், ம். ம், ம்.
இது this is the thing. Majority of the men they have the over confidence. என்னை யார் என்ன பண்ணிடுவா, ஏய் let's go for அட்வென்ச்சர்யா, இதெல்லாம் எதுக்குயா, உங்கள் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணுறதுக்காயா?
ம்.
See, this is not the right thing. இது வந்து trichysurya அவர்கள் சுட்டி காட்டுனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்.
மற்றபடி அவங்க எதுவும் பொலிட்டிக்கல் லிங்க் அது இது அதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்களா, நம்மளுடைய சைடு கிடையாது. Me as a feminist I have to talk only for the females and their lives.
ம்.
இது எல்லாம் நல்லா சொல்லிக்கிட்டே வந்தார் நம்ம திருச்சி சிவா. இதில் இன்னொரு விஷயம் அவர் என்ன குறிப்பிட்டு சொல்கிறார், நம்ம அனிருத் அனிருத்தை எடுத்துக்கிட்டார்.
அனிருத்.
அவர் வந்து ஒரு பெரிய டார்கெட்டாகவே அவர் வச்சிருக்கார். அவர் பின்னாடி எல்லாம் மாடல் அழகிங்கெல்லாம் சுற்றுறாங்களாம், போய் இறங்கினா மூணு காரில் வருவாங்களா லேடிஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் வருவாங்களாம், இவங்களும் வருவாங்களாம் மாடல் அழகிகள்.
ஆ. ஆ. அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் எப்படி மேம் செலிபிரிட்டிஸோட கான்டாக்ட்ஸ் கிடைக்குது இந்த மாதிரி பார்ட்டி?
இந்த ஃபங்க்ஷனுக்கு போய் தான், இந்த மாதிரி பார்ட்டிஸ்க்கு போய் தான்.
அது எப்படியா இருந்தாலும் ஏதாவது ஒரு செலிபிரிட்டி கிட்ட இருந்தோ இல்லைன்னா வந்து அதுக்காக வந்து சில பேர் இருப்பாங்க, அவங்க கிட்ட இருந்தோ வரும். ஓகே.
அதை தான் நான் இப்போ கேட்க வந்த கேள்வி. அந்த நபர்களை பற்றி இவங்க வெளியில சொன்னால் நல்லாயிருக்கும். Where is the contact point?
of these girls? How they are getting a link with this kind of a party people?
ஆனா அது எப்படி அந்த ஸ்டூ
இல்லை, அந்த ஒரு விஷயத்தை யாருமே வெளில சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதுதான் எனக்கு என்னன்னு புரிய மாட்டேங்குது. எல்லாம் இந்த பார்ட்டி பார்ட்டின்னு பேசுகிறாங்க. பட் இந்த பார்ட்டிக்கு கூப்பிடுற ஆளுங்க யார், இன்வைட் பண்ணுற ஆளுங்க யார்? ஜென்ரலாக எல்லா சினிமாக்காரங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு இன்விடேஷன் போகணும்னு எனக்கும் வந்திருக்கும்.
ம் ம்
இல்லை, எனக்கு தெரிஞ்ச நிறைய பொண்ணுங்களும் போயிருப்பாங்க. இல்லையே, மாடல் சைட்லேயும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, ஆக்ட்ரஸஸ் சைட்லேயும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சு ஒரு செட் ஆஃப் பீப்புளை மட்டுமே வச்சு இவங்க ஹேண்டில் பண்ணிட்டுருக்காங்க. Who are the particular set of people who can invite college girls? அதை கண்டுபிடிச்சி வெளியில் சொல்லணும்னு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி நபர்களை வந்து என்ன மாதிரி ஆசை காட்டுவாங்க இந்த பொண்ணுங்களுக்கு, எப்படி கூப்பிடுவாங்கன்னு நமக்கு தெரியாது.
ம். Okay.
By the end of the day அனிருத்தை தான் இவர் வந்து ஒரு பெரிய ஹீரோ மாடலாக காட்டுறார். எல்லா மாடல்ஸும் சுற்றி வராங்க, எல்லா பொண்ணுங்களும். அதாவது இப்போ அனிருத் சாரை பார்க்காத வெளியில் இருக்கிற ஆளுங்க என்ன தெரியுமா நினைப்பாங்க, அனிருத்தே பார்க்காத ஒரு ஆளுங்க ஒரு சிக்ஸ் செவன் பேக்ஸ் உள்ள அந்த இவர் மாதிரி சில்வர் ஸ்டோர் ஸ்டாலோன் மாதிரி ஒருத்தர் நின்றுக்கிட்டு முப்பது பொண்ணுங்க சுற்றிட்டு வர அனிருத் சாரை நினச்சா பாவமாக இருக்கும். இவர் சொல்கிறது ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நம்பக்கூடியதாக இருக்குது, ஃபிஃப்டி பர்சன்ட் நம்பக்கூடியதாக இல்லை.
இந்த நான் முப்பது நாற்பது மாடல்ஸ் சுத்தி வராங்கன்னு சொல்றாங்களே அதுவா?
சுற்றி வராங்க, மேபி பார்த்து பாரும்போது சுற்றி சுற்றி டான்ஸ் ஆடிருக்கலாம். அப்படி ஏதாவது நடந்திருக்க சான்சஸ் இருக்கு.
இல்ல, இப்போ வரைக்கும் அனிருத் பத்தி எந்த நியூஸும் வெளியே வரலையே. ஸோ அதுக்காக தான் இப்போ வந்திருக்கோம் சும்மாவே.
ம்
ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய நியூஸ் வந்துச்சு, அதெல்லாம் மறைஞ்சு போச்சு.
நான் ஒன்று சொல்கிறேங்க, அனிருத் இருக்கிற அழகுக்கும் பாடுற திறமைக்கும் பெண்களுக்கு அவருக்கு பஞ்சம்.
ம் ம்
இந்த மாதிரி ஒரு இடத்துல போனாக்கா நாளைக்கு ஏதாவது போலீஸ் கீலீஸ்னு வந்தால் இவர் பேர் வெளில வரும் தெரியுமா தெரியாது?
கரெக்ட். கண்டிப்பா தெரியும்.
அவர் இது வெளிப்படையாக செஞ்சிருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
டவுட்டு தான்.
டவுட்டு. அது மட்டும் இல்லை, ஒருத்தர் ஃபாலோ பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு நபர், இந்த நபரை அந்த பார்ட்டிக்கு யார் கூப்பிட்டாங்க?
ம்
நம்ம trichysurya அவர்களை இந்த பார்ட்டிக்கு யார் இன்வைட் பண்ணாங்க? இவர் சொன்னால் அந்த பார்ட்டிக்கு நானும் போயிருந்தேன், நடந்ததெல்லாம் நான் பார்த்தேன்.
ம்
சரி, ரெகுலராக நடந்துட்டு இருக்கு இந்த பார்ட்டிஸு, நிறைய தடவை நடந்துருச்சு இந்த பார்ட்டின்றாங்க.
ம்.
முதல் தரம் ரெண்டாவது தரமே பேங்க் பண்ணுறதுக்கு என்ன?
ஸோ இவர் வந்து அப்பதான் போயிருக்காரா இல்ல அதுக்கு முன்னாடியே போயிருக்காரா? அதெல்லாம் சொல்லுங்க.
அவர் சொல்றாரு, என்ன நிறைய நாள் இந்த பார்ட்டிஸ் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கு, இந்த இடத்துல நடந்திருக்குன்னா இவர் மாதிரி எத்தனை பேருக்கு தெரியும்?
ம்
அப்பவே ஏன் யாரும் முன் வந்து ஸ்டாப் பண்ணல? இந்த ஒரு விஷயம் பயங்கர பிளாஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் எல்லாருமே நுழையிறாங்க. வாய்?
ம்
That's my question. இப்போ இதெல்லாம் இந்த காசு மாட்டிருச்சு, பணம் மாட்டிருச்சுன்னு வராங்க. பெண்கள் மாட்டி இருந்திருக்காங்களே வார வாரம் இந்த பார்ட்டியில், ஒவ்வொரு வாட்டியும் இந்த பார்ட்டி நடக்கும்போது பெண்கள் மாட்டி அவங்க அவங்களுடைய மானத்துக்கு என்ன அர்த்தம்?
ம்
எல்லாரும் இவ்வளோ பணம் போச்சு, இவ்வளோ கோடிகள் போச்சு, இதை பற்றி தான் பேசுகிறாங்க. இந்த பெண்கள் மானத்தை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறது ஏன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. This is something even more precious than money. அதனால தான் அதுக்கு I didn't I turn a deaf ear to whatever they're saying. இவ்வளோ லாஸ் ஆச்சு, இது பஞ்சு, இவ்வளோ பணம் பண், that's not a thing. இத்தனை பொண்ணு வாழ்க்கை போகிறதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்? தமிழ்நாட்டு ஆளுங்க, we should stop that from happening. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய விஐபிஸ் வந்திருக்காங்களா சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற பாதி விஐபிஸ் தெரியாமல் தான் வந்திருப்பாங்க இந்த உள்ளே இருக்க நபர்கள்.
ம்
அதாவது ratheesh இன்னும் ரெண்டு மூணு பேர்கள் கொடுக்குறாங்க, அவங்கள பற்றி கரெக்டாக தெரியாமல் தான் இந்த பார்ட்டிஸ்க்கு இவங்க வந்திருக்கும். ஏன்னா எல்லா பெரிய பெரிய ஹீரோஸ் பேர் அடிப்படுது, பெரிய பெரிய டிரெக்டர்ஸ் பேர் அடிபடுது.
ம் ம்
இத்தனை பேரும் மாட்டுவோம்னு தெரிஞ்சு இதில் எப்படி வருவாங்கன்னு கேட்குறேன். அப்படியே லைம் லைட்டில் இருக்கவங்கங்க எல்லாமே லைம் லைட்டில் இருக்கிறாங்க. அப்படி லைம் லைட் இருக்கும்போது சினிமாக்கு அது ஒரு பங்கம் ஆகிடும், கெரியர் போயிடுன்ற பயம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும்ல.
ஆமா.
ஒரு டைரக்டருக்கு பேர் போச்சுன்னா நாளைக்கு அவர் பப்ளிக் பார்க்க மாட்டாங்க, ஹீரோக்கு பேர் போச்சுனாலும் அதுதான். அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ரிஸ்க் அவங்களா எடுத்துக்குவாங்களா?
ம்ஹ்ம். எடுக்க மாட்டாங்க.
See, this might be yes or no, we don't know.
இது எல்லாம் okay ma'am. Actor, actress, celebrities, அதுக்கப்புறம் மாடல்ஸ், ஆங்கர்ஸ், இவங்க எல்லாருமே வந்து அந்த ஃபீல்டுக்குள்ள இருக்கிறவங்க எப்படியா இருந்தாலும் அந்த பார்ட்டி அப்படின்னு இன்வைட் பண்ணும்போது இவங்களுக்கெல்லாம் தெரிய வரும். ஆனா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து காலேஜ்ல படிக்கிறது தான் வேலை. அதை விட்டா பார்ட் டைமா ஒர்க் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா வீட்ல இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி இந்த மாதிரியான கான்டாக்ட்ஸ்லாம் கிடைக்குது? அவங்கள யார் வந்து இன்வைட் பண்ணிருப்பாங்க?
See, maybe there is a possibility. இன்னைக்கு இருக்க மாடல்ஸ் நிறைய பேருக்கு வந்து சினிமா நடிக்கணும்னு ஆசை இல்லை.
ம்.
ஸோ நிறைய பேர் வீட்டில் சினிமாவில் ஒரு ஹீரோவை கட்டி பிடிச்சி ஆடணும்னு பாடணும், ஒரு ஹீரோயினாக வரணும்னா நிறைய பேர் குடும்பத்தில் ஒத்துக்க மாட்டாங்க. அதுவே மாடலிங் தனியாக ஒரு ரேம்பில் நடக்கிறோம் கொள்கிறோம், ஒரு மாடலாக இருக்கும், ஆட் ஃபிலிம் நடக்கிறோம்னா ஃபேமிலிஸ்லாம் ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் இது.
ம். ம். ம்.
ஸோ மேபி மாடல் கோஆர்டினேட்டர்ஸ் இந்த மாதிரி மாடல் கோஆர்டினேட்டர்ஸ் இந்த மாதிரி செய்யலாம். மட்டும் இல்லை, அங்கே ட்ரக் சப்ளை இருக்குன்றாங்க.
ம்.
ஒரு ட்ரக்குங் இன்ட்ரெஸ்ட் இருக்க லேடிஸ் இதுக்கெல்லாம் போயிருக்கலாம். இந்த குட்டி பசங்க இந்த காலத்தில் ட்ரக்ஸ் வந்து நிறைய வாழ்ந்துட்டு இருக்குமா, ஸ்கூல்ஸ்லேயே வளருது. அப்படி இருக்கும்போது ஒரு பார்ட்டின்னு போகும்போது எல்லாம் இந்த ட்ரக் சப்ளைன்றது இப்போ ஸ்கூல்ஸ்லேருந்து ஆரம்பிச்சிட்டு இருக்கு.
ஆமா.
அப்படி இருக்கும்போது ஒரு ஓப்பன் பார்ட்டிக்கு இவங்க போகும்போது they'll be given everything free of காஸ்ட்னும் போது ஒரு இவங்ககிட்ட அவ்வளோ பாக்கெட் மணி இருக்காது ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஓகேங்களா?
ம். ம். ஆமா.
அதெல்லாம் மேபி எக்ஸ்பென்சிவ் ஸ்டஃப்ஸ்
மேம், இப்போ வந்து நீங்க சொல்றீங்க பாக்கெட் மணி இருக்காது, எல்லாமே ஃப்ரீயா கிடைக்கும். ஸோ ஒன்ஸ் வந்து நம்ம எப்படி இருக்கும் பார்க்கலாம்னு வராங்க.
that be more இன்ட்ரெஸ்டிங்ல. இப்போ நீங்கள் போகிறீங்க, இப்போ ஒன்றும் கிடையாது.
ஓகே.
நீங்கள் வந்து இப்போ நிறைய இது இருக்குது, ஹோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா லேடிஸ் நைட் வெனஸ்டே வெனஸ்டே நடக்குது.
ம்.
அங்கே போனாக்கா பெண்களுக்கு ஃப்ரீன்னு போட்டிருக்காங்க.
ம்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய ஃபைவ் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் போகும்போது Wednesday free, please welcome, only ladies night, ladies மட்டும் தான் இருப்பாங்க.
ம். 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 ம்.
அப்போ ஃப்ரீ லிக்கர், பட் ஃபுட் வந்து அவங்க ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கணும்.
ஆ.
எப்படி இருந்தாலுமே காசு செலவுக்கு கையில் வேணும். உங்கள் லிக்கர் ஃப்ரீயாக இருந்தாலும் இது இதுனா பெரிய செலிப்ரிட்டிஸோட ஃபோட்டோ எடுத்துக்கக்கூடிய ஒரு சான்ஸ்.
ஓகே.
அவங்கள பார்த்து ஒரு ஆட்டோகிராஃப் வாங்குறது, ஃபோட்டோகிராஃப் வாங்குறது, அதுவும் வந்து அங்கே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஓகே.
அடுத்தது ட்ரக்குன்ற ஒரு விஷயம், it's not there even in star hotels.
அதுதான் மேம். எனக்கு என்னன்னா, அ ஏன் வந்த ஸ்டூடண்ட்ஸ் வந்துட்டு மிடில் கிளாஸ் ஃபேமிலில இருக்கிற ஸ்டூடண்ட்ஸா இருக்கக்கூடாது, இரு- இ- இருந்திருக்கணும்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை ஒரு பெரிய இடத்துல நல்லா வெல் செட்டில்டா பிசினஸ் பண்றவங்களோட குழந்தைங்களா கூட இருந்திருக்கலாம் இல்லையா பசங்களா கூட?
சரி, ஆக்சுவலாக சொல்லப்போனால் பெரிய இடத்து பொண்ணுங்களும் சரி, மிடில் கிளாஸும் சரி, இப்போ லோவர் மிடில் கிளாஸ் கூட எந்தூசியாசத்தில் வர எப்படி நடக்குது பார்ட்டின்னு பார்க்க கூட வரலாம், மிடில் கிளாஸ் கூட இருக்கலாம்.
ம். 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 ஆ.
Whatever said and done, இவங்க வர டார்கெட் எதுக்கு தெரியுமா? வீட்டுக்கு தெரியாமல் நம்ம போகிறோம், அதுக்கேற்ற மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளே பார்ட்டியாக தான் அவங்க ப்ளஸ் பாயிண்ட்.
வீட்டுக்குள்ள பார்ட்டின்னு சொல்லும்போது தான் வந்துட்டு எனக்கு வந்து ஒரு விஷயம் தோணுது, கேள்விப்பட்ட விஷயம்.
ம் ம்
என்னன்னா, அ வீட்டுக்குள்ள இப்போ வந்து இவங்க பண்ற பார்ட்டிஸ் எல்லாமே அடுத்தடுத்து சக்சஸ் ஆகுறதுனால, இதுக்காகவே தனியா வீடெல்லாம் கட்டி அதெல்லாம் சீஸ் பண்ணியிருக்காங்க நிறைய இடத்துலலாம் சொல்றாங்களே, அது உண்மையா?
ஆமாம் ஆமாம், ஏன்னா வீட்டுக்குள்ளே போகிறது இவங்க வீட்டாருக்கு யாரும் தெரியப்படுத்த போகிறதில்ல.
ம்.
இதுவே ஒரு ஃபங்க்ஷன், ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு போனாங்கன்னா யாராவது சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க ஒருத்தங்க பார்த்துட்டாங்கன்னா இவங்க அம்மா அப்பா கிட்ட இவங்க காலி.
ம். ஆமா.
நிச்சயமாக போய் வீட்டில் சொல்கிறாங்கம்மா உன் பொண்ணு இங்கே வந்திருக்கு அங்கே வந்திருக்குன்னு. இது சைலண்ட்டாக நடக்குது. ஸோ அது வந்து கன் இதாக இருக்கும், கான்ஃபிடென்ஷியலாக இருக்கும்.
ம்.
அந்த கான்ஃபிடென்ஷியல் நேச்சரில் தான் எல்லா பெண்ஸும் பொண்ணுங்களும் ட்ராக் ஆனது.
ம்.
ஏன்னா யாருமே தைரியமாக போய் நாங்கள் பப்பு போகிறோம் பார்ட்டி போகிறோம்னு வீட்டில் சொல்கிற அளவுக்கு தைரியம் நிறைய பெண்களுக்கு இன்னும் இல்லை.
இல்ல.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஹை சொசைட்டி, அங்கே it's usual அதெல்லாம். பட் இருந்தாக்கா கூட எதுக்கு இந்த இடத்துக்கு போனேன், எதுக்கு அந்த இடத்துக்கு போகக்கூடாது, இதெல்லாமே வந்து ஒரு இது.
ம். ம். ம்.
ஏன்னா இப்போ எல்லா இடத்துலையும் மொபைல் ஃபோன் இருக்குது. பெரிய பெரிய விஐபி வீட்டு பொண்ணுங்களாக இருந்தாக்கா இப்போ உங்களை ஒரு மொபைலில் ஒரு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு இருக்கிறதோ இல்லை நீங்கள் டோப் அடிக்கிறதோ ஒரு ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாவில் யார் வேணால் போடலாம்.
ஆமா. ம்.
அவங்க மினிஸ்டர் வீட்டு பொண்ணுங்களா இருக்கலாம், பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் வீட்டு பொண்ணுங்களா இருக்கலாம், ஏன் பெரிய போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வீட்டு பொண்ணாக கூட இருக்கலாம்.
ம். ம். ம்.
ஃப்ளாஷ் நியூஸ் வந்துச்சுன்னா அவங்க குடும்பத்துக்கே கேவலம்.
கண்டிப்பா.
அது இங்கே போனாக்கா யாரும் வெளில சொல்ல மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை.
ஸோ அப்படியே நாலு செவத்துக்குள்ளே மறைஞ்சு போயிடும் அப்படின்ற நம்பிக்கையில இவங்களும் போறாங்க.
ஆமாம், போகிறாங்க.
Okay ma'am. இன்னொன்னு என்னன்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஜஸ்ட் இன்வைட் தான் பண்ணோம், யாரையும் கட்டாயப்படுத்தி வர வைக்கல.
That's true தானுங்க. யார் யாரையும் அடிச்சு உதச்சி அங்கே கூட்டிகிட்டு போகல, எல்லாம் சந்தோஷமாக தானே போயிருக்காங்க.
ம். ம். ம்.
அதான் கேட்குறேன், இந்த பொண்ணுங்களுக்கு ஏன் இந்த சிந்திக்கிற கெப்பாசிட்டி இல்லைன்னு அதை தான் பிகினிங்லேருந்து கேட்டுட்டு இருக்கேன் உங்ககிட்ட.
ம்.
அவங்களுக்கு தெரியக்கூடாதா இந்த மாதிரி இடத்துல போய் இவ்வளோ சலுகைகள் ஒருத்தவங்க கொடுக்கும் போது அவங்களுக்கு இதுக்கு பின்னாடி ஏதோ பெனிஃபிட் இருக்குன்னு அவங்க யோசிக்கணும்.
ம். அந்த அளவுக்கு யோசிக்காம ஆசையா அந்த ஆசைக்காக அவங்க போயிட்டாங்க.
ஒன்றும் கிடையாது. அம்மா அப்பா சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க, பாப்பா வெளியாளுங்க கேட்ட கூப்பிட்டா டாஃபி சாக்லேட் வாங்கக்கூடாது.
சாக்லேட் சாப்பிடக்கூடாது.
அது கூடவாம்மா காலேஜ் பொண்ணுங்களுக்கு இல்லை. இதனால தான் பெண்களை பற்றி எல்லாமே taking us for granted.
ம்.
பெண்கள் வந்து எப்படி அந்த காலத்து பொண்ணுங்க இங்கே இல்லைம்மா. இப்போ நீங்கள் பார்த்த மாதிரி அந்த ஸ்ரீதேவி படம் ஒன்று வரும், என்னது பதினாறு வயதுல முயலை காதை பிடிச்சி தான் தூக்கணும், கோழியை காலை பிடிச்சி தான், இந்த மாதிரி சொல்கிறது ஸ்ரீதேவி.
ஆமா. ம்.
இந்த காலத்தில் யாரும் அந்த மாதிரி ஸ்ரீதேவி யாரும் கிடையாது.
ம்.
எல்லாருமே wise people. Why are they taking a risk and a try? புரியுதுங்களா?
ம்.
எல்லாருமே அவுட் கோயிங் கிடையாது உலகத்தில். ஒரு பார்ட்டிக்கு போகிறாங்கன்னா எல்லா பெண்களுமே வந்து ரொம்ப ஹைஃபை ஃபேமிலியில் வந்தவங்க, ஃப்ரீ கோட் ஃபேமிலியில் வந்தவங்கன்னு அர்த்தம் கிடையாது.
ம்.
லோவர் மிடில் கிளாஸும் போயிருக்கலாம், கன்சர்வேட்டிவ் ஃபேமிலிஸ்க்கு பிராமின் பொண்ணுங்களும் போயிருக்கலாம், ஸோ டூ கிறிஸ்தவ மற்ற பொண்ணுங்களும் போயிருக்கலாம், முஸ்லீம் மதத்து பொண்ணுங்களும் போயிருக்கலாம், இன்ஃபென்சிட்டிவ்னஸ்லாம் போயிருக்கலாம்.
ஆ. ஓகே மேம்.
போய் டேமேஜ் யாருக்கு?
ஓகே. பொண்ணுங்களுக்கு தான்.
அவங்க குடும்பங்களுக்கும் தான்.
இதுல வந்து பெருசா அடிபடுற பேர் யாருது அப்படின்னு பாத்தீங்கன்னா kayadu lohar.
ம்
டிராகன் மூவி ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, செகண்ட் லீட், அவங்களுடைய நேம் தான் வந்து ரொம்ப பெருசா அடிபடுது.
ஆமாம். ம்
ஆஹ் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பர்டிகுலரா ஏன் சின்மயி மாதிரி ஏன் இவங்களுடைய நேம் மட்டும் இவ்வளோ அடிபடணும்?
Actually I tell you one thing, corrupt people will escape, innocent will get caught.
<laughs>
That's my basic thinking. ஏன்னா இப்போ வந்து அவங்க உண்மையிலேயே அந்த கிரிமினலாக இருந்திருந்தா தப்பிக்கிறதுக்கான வழியை பார்த்துட்டு தான் she would have got involved.
ம். ம்.
She இந்த மாதிரி she got காட்டுனா பின்னாடி ப்ளே பண்ணுறது யாரு நமக்கு அது தெரியாது.
ம். தெரியல. ஆனா ம்.
இவங்களை முன்னாடி வச்சு இவங்களை சிக்க வச்சுட்டு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்க நமக்கு தெரியாது.
கரெக்ட்.
லைம் லைட்டில் வர்றது இவங்க பேர்.
ஒருவேளை இந்த
And coming up heroine, hit movie heroine.
ஆமா.
So concentration அங்கே திருப்பி விட்டுறாங்க. கான்சன்ட்ரேஷன் அங்கே திருப்பி விட்டுட்டு பேக்கில் என்ன நடக்குது வீடு.
ஒருவேளை அவங்க நிறைய ஹிட் மூவிஸ் கொடுப்பாங்க அப்படின்றதுக்காக அதுக்காகவே பிளான் பண்ணி பண்ண பார்ட்டியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல
ஏங்க ஒருத்தங்க வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு ஒரு பார்ட்டி பண்ணுவாங்களாங்க? ஏங்க நீங்கள் வேற காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்ல எனக்கு தோணுது, நான் கேக்குறேன்.
இல்லை
இதே மாதிரி தான் ஏற்கனவே வந்துட்டு நம்ம ஸ்ரீ வித்யா அவங்களுடைய நேமும் ரொம்ப அடிபட்டு அவங்க மார்க்கெட்ல இல்லாம போனாங்க.
ம் ஸ்ரீ திவ்யா ஸ்ரீ திவ்யா ஸ்ரீ வித்யாமா அவங்களுக்கு அது பார்ட்டி.
ஸ்ரீ திவ்யா, சாரி, ஆ ஸ்ரீ திவ்யா அவங்களுடைய நேமும் சாரி
ஓகே சொல்லுங்க.
நான் மறந்துட்டேன் நேம். ஸ்ரீ திவ்யா.
ஸ்ரீ திவ்யா.
ஆ இப்போ வந்து ஸ்ரீ திவ்யா இருக்காங்களே, அவங்களும் இதே மாதிரி தான் சூப்பர் டூப்பரா ஹிட் கொடுத்துட்டு இருந்தாங்க எல்லா மூவிலையுமே.
ம்
ஆஹ் நிறைய பேர் பாத்தீங்கன்னா, நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ஸ்ரீ திவ்யா ஸ்ரீ திவ்யானா எல்லா பசங்களுமே பின்னாடி இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிராகன் மூவில நம்ம கயாது, அப்போ ஆஹ் அவங்களுக்கு வந்த மாதிரியே இந்த இன்சிடென்ட்டும் இருக்கோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது?
எனக்கு என்ன தோணுதுன்னா, இதுக்கு இவங்க ஏன் இடம் கொடுக்குறாங்கன்றது என்னுடைய கேள்வி.
ம்.
இப்போ ஒரு பாய்சனஸ் திங்னா எதுக்கு அதுக்கு போறீங்க? இப்போ why should you go for a dare try?
இப் இப்போ சொ
உங்களுக்கு சினிமா நல்லா வந்துட்டு இருக்கு, சினிமா ப்ரொஃபஷன் சாதிச்சுட்டு வந்துட்டுருங்க, கான்சன்ட்ரேஷன் அங்கே வைங்க.
ம்.
எதுக்கு கண்ட விஷயங்களுக்கு போய் காலை விடுறீங்க? அதனால தானே நீங்கள் மாட்டுறீங்க.
ம்.
உங்கள் மேலே தப்பு இருக்கோ ரைட் இருக்கோ, ஏன்னா ஆம்பளைங்க தப்பிச்சுட்டு பொம்பளைங்க மேலே போட்டுருவாங்க. உண்மையிலே சொல்ல போனால் மென் will escape, பொம்பளைங்களை மாட்டி விட்டுட்டு இவங்க தப்பிச்சிடுவாங்க. இவங்க இன்னசென்ட்டாக மாத்துறது லேடிஸ் தான்.
கரெக்ட் தான். ஆமா.
இப்போ எப்படி இருந்தாலுமே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பேய் பீச சாவி கூப்பிடுறது கூட வா என்கிட்ட வா அப்படின்னு தான் இன்ட்ரெஸ்ட்டாக தான் கூப்பிடும்.
<laughs>
போய் பார்த்தா அது பேய். அந்த மாதிரி எத்தனை ஹாரர் படம் பார்த்துருப்பீங்க நீங்கள்.
பார்த்துருக்கேன்.
That's there right. So அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் காட்டி கூப்பிடும் போதே இவங்களுக்கு கொஞ்சம் சென்ஸ் வேணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க எதுக்கு வந்திருக்காங்க?
உங்களுடைய ஃபேவரட் ஹீரோ?
நீங்கள் சொல்கிறீங்க காம்பேரர், அவங்க வேலை என்ன? உங்கள் மாதிரி உட்காந்து கேள்வி கேட்க வந்து அவங்க வேலை, ஓகேங்களா?
ம்.
மாடல்ஸ்க்கு என்ன வேலை? ரேம்பில் போக வேண்டியது, அட்வர்டைஸ்மெண்ட் நடிக்கணும். எதுக்கு வேலையை விட்டுட்டு ஒரு இடத்துக்கு போகிறீங்க? When it's risky. போகிறனால தானே மற்றவங்களுக்கு இடம் கொடுக்கறதுக்கு பேச்சுக்கு இது இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம இருக்கிறது இப்போ ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டி, எத்தனையோ இடங்க இருக்குது.
ம், ம்.
Why are you choosing that particular place? That's the thing.
அ முன்னாடி சொன்னீங்க இன்னசென்ட் பீப்பிள்ஸ் வந்து கண்டிப்பா தெரியாம போய் மாட்டிப்பாங்க. ஒருவேளை அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாம இருந்து கூட போய் மாட்டிருக்கலாம் இல்லையா?
தெரியாம தான் மெஜாரிட்டி போய் மாட்டிருக்காங்க. தெரிஞ்சு யாருங்க போவா? பட் எதுக்கு we have so many places to go?
ம்.
Why did you select that particular house?
ம், ம்.
ஒருத்தங்க ஹவுஸ்குள்ளே ஒரு பார்ட்டி பண்ணுறாங்கனாலே உங்களுக்கு ஒரு தெளிவு வேண்டாம். ஏன் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸில் நிறைய சலுகைகள் இருக்கும் போது
அத பத்தி அவங்க கொஞ்சம் கூட கேட்டிருக்க மாட்டாங்களா? விசாரிச்சிருக்க மாட்டாங்களா? இந்த இடம் இங்க என்ன நடக்கும்?
யாருக்கிட்ட போய் இவங்க விசாரிப்பாங்க? ஏன்னா இவங்களுக்கு ஒரு கனெக்ஷன் கொடுக்கறதே ஒன்றோ ரெண்டு நபர்கள், அவங்க யாருன்னே நமக்கு தெரியாது.
இன்வைட் பண்றவங்க கிட்ட. ம்.
They may be model coordinators, they may be managers, may some kind of an agent. அந்த ஏஜென்ட் எப்படி உண்மையை சொல்லுவாங்க?
இப்போ பத்து பேரை தெரிஞ்சிச்சுன்னா அந்த பார்ட்டியில் நாலஞ்சு பேர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு ஒரு நபர் த்ரூவாக நீங்கள் போகிறீங்க.
ம்.
அப்போ அவங்க எப்படி உண்மையை சொல்லுவாங்க? உண்மையை சொன்னால் அவங்க வருவாங்களா? They want come.
வரமாட்டாங்க.
அதான் அவங்க சொல்கிறாங்க. அவங்க சைடு கிளியராக வச்சுக்கிறாங்க அவங்க பிக்சர். நாங்கள் யாரையும் ஃபோர்ஸபுளாக கூப்பிடல, அவங்க ஆசையில் தான் வராங்க.
ம்.
சரி, அவங்க முடிச்சிட்டாங்க அவங்க ஸ்டேட்மெண்ட் எவ்வளோ கிளியராக அழகாக முடிச்சிட்டாங்க.
ம்.
இதில் என்னன்னாக்கா ஒரு பெரிய விஷயம் இல்லை நடந்திருக்கு.
எந்த?
நம்ம த்ரிஷா அவர்கள் திருப்பி நம்ம ஹீரோ தான் வர்றாரு.
ஆ.
யார்? நம்ம சிங்கர் ஹீரோ Anirudh.
Singer Anirudh.
ரெண்டு பேரும் லிப் டு லிப் கிஸ் பண்ணாங்களாம். இது வந்து trichysurya அவர்கள் பார்த்துருக்காரு.
இதெல்லாம் எப்பயோ முடிஞ்ச கதை தானே? எப்பயோ முடிஞ்சு புதைஞ்ச கதை தானே?
திருப்பி வந்திருக்கு அது லைம் லைட்டில். இப்போ நான் ஒன்று கேட்குறேன், இது என்ன குக்கரி ஷோ மாதிரி ஓகே டைம் ஸ்டார்ட்ஸ் now ஸ்டார்ட்னு சொல்லிட்டு இவர் பார்த்தாரா? கரெக்டாக ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் கிட்ஸிங் போச்சுன்னு இவர் எப்படி தெரியும்? ஏன்னா இவர் வேற எதையுமே கவனிக்காமல் இதையே பார்த்துட்டு இருந்தாரா இல்லை என்னன்னு எனக்கு புரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் இவ்வளோ நம்ம இவ்வளோ நேரம் அந்த பீச் ஹவுஸ் பார்ட்டியை பற்றி பேசுகிறோம்.
ஆ.
இன்னசென்ட் பொண்ணுங்க வந்து மாற்றுதுங்க நியாயம்.
ஆமா. ஓகே.
த்ரிஷா ஒரு பெரிய ஹீரோயின், இன்னைக்கு பீக்கில் வந்துட்டு இருக்காங்க.
அதுவும் பப்ளிக்கா எப்படி?
இல்லை இப்போ ஒரு பப்புன்னும் போது மூணே பேர் தான் பப்ல இருந்தாங்களா?
ஆ.
த்ரிஷா, அனிருத், இவரு நம்ம trichysurya, இவங்க மட்டும் தான் இருந்தாங்களா அந்த பப்ல? அப்போ பவுன்சர்ஸ் இல்லை, லிக்கர் சப்ளை பண்ண ஆள் இல்லை, ஒரு டிஜே இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு பப் அது.
ம். ம்.
இப்போ அத்தனை பேர் மூலமாக எவ்வளோ நியூஸ் இவங்க ரெண்டு பேரை பற்றி வெளியில் போகும்.
ஆமா.
கண்டிப்பாக
கண்டிப்பா ஃபோட்டோஸ், வீடியோஸ் எடுக்கும்போது அது போயிரும் இல்லையா?
அஃப்கோர்ஸ் பப்ஸில் வந்து many pubs they won't allow it. But இருந்தாலும் மறைமுகமாக எடுக்கிறவங்க எடுத்திருப்பாங்க.
ம். ஆமா.
இன்ஃபேக்ட் இவர் சொல்கிறத விட இவங்க இந்த கிஸ்ஸிங் கொடுத்த வீடியோ இன்னும் வைரலாக போயிருக்கு.
<laughs>
எங்கேயோ இருந்த ஒரு சீரியல் நடிகை வீடியோ வைரலாக போகும்போது Trisha and Anirudh trust me எவ்வளோ வைரலாக இன்னைக்கு எல்லாமே அதுதான் மெயின் டாக்காக இருந்திருக்கும்.
ம்.
But there's no proof for this.
ம்.
இது வந்து த்ரிஷாவை கீழே தள்ளணும், அனிருத்தை கீழே தள்ளணும்.
ஆமா.
நான் வந்து ரெண்டு பேரும் ஃபஸ்ட் டைம் டீனேஜர்ஸ், அந்த டீனேஜ் கொதி கொதிப்பில் இருக்காங்க ரெண்டு பேரும்னா, ஆஹா உனக்குன்னா எனக்கு let's do this, நாலு பேர் பார்த்தாலும் பிரச்சனை இல்லை பண்ணுவாங்க.
ம்.
இவர் ஒரு சிறந்த மியூசிக் டைரக்டர், அவங்க ஒரு சிறந்த நடிகை.
ம்.
அவர் எத்தனையோ நடிகைகளை மீட் பண்ணியிருப்பார்.
ஆமா.
இவங்க எவ்வளோ ஹேண்ட்ஸமான ஆக்டர்ஸோட இவங்களும் நடிச்சிருக்காங்க. டக்குன்னு ஒருத்தரை பார்த்தோன்னு ஒரு க்ரஷ்ஷு, ஒரு இன்வால்மெண்ட், அதாவது ஹாஃப் அன் அவர் எதை பற்றியுமே யோசிக்காம கிஸ் பண்ணிட்டே இருக்கணும்னு.
ஆமா.
அதை கண்டினியூஸாக பண்ணாங்களா விட்டு விட்டு பண்ணாங்களா கூட தெரியாது.
அதில கூட ஏத்துக்க முடியாது. ஸ்டோரீஸ்ல கூட ஏத்துக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு ஸ்கிரீன் பிளேவ.
இது முடியாது.
ம் முடியாது.
அண்ட் ஹாஃப் அன் அவர் கண்டினியூஸாக பண்ணியிருந்தாங்கன்னு என்ன உயிரோடு இருந்திருக்க மாட்டாங்க. அவ்வளோ நேரம் யாரும் பண்ண மாட்டாங்க. இது கின்னஸ் புக் சாதனைக்காக அவங்க ரெண்டு பேரும் பண்ணல. இவர் எப்படி அதையே தான் பார்த்தாரா? ஹாஃப் அன் அவர் சி முடிச்சுட்டு இவர் என்ன சொல்றாருன்னா, அதுதான் இதில் இருக்கிற மெயின் ப்ளஸ் பாயிண்ட்.
ஆ. ஆ.
இதெல்லாம் ரொம்ப காமனாக நடக்கிறது, இவங்களுக்கெல்லாம் சாதாரண விஷயம். சரி, சாதாரண விஷயம் இல்லை, அப்போ ஏன் இதை வெளில சொல்றீங்க?
ம்.
இவரே சொல்றாரு இவ்வளோ நடந்துச்சு. அப்படி சொல்லக்கூடிய ஒருத்தர் என்ன செய்யணும்? கண்டிக்கணும்.
ம்.
இதுனா நல்லதா இருக்கா? இவங்க ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட், இவங்க இந்த மாதிரி பண்ணல, அது நல்லாவே இல்லை இல்லைங்க, எது பண்ணாலும் இவங்க தனியாக வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு அட்வைஸ் கொடுக்கலாம்.
ஆமா. ஆ குடுக்கலாம்.
It's nice. இது வந்து என்னன்னா, இது எல்லாமே சகஜமாக பண்ணக்கூடிய, சகஜமாக பண்ணக்கூடிய உங்களுக்கு தோணுச்சுன்னு நீங்கள் ஏன் சொல்றீங்க? சொல்லி தீரியும் சொல்றீங்க.
கரெக்ட்.
அதாவது நெருப்பை பற்ற வச்சுட்டு இவரே அதை அணைக்க ட்ரை பண்றாரு.
ம்.
ஏன்?
That just to tell something about Trisha. ஏன்னா nayanthara nayanthara நாங்கள் எல்லாம் ஓஞ்சு போயிட்டாங்க.
ஆமா.
இப்போ இனிமேல் nayanthara பற்றி யார் சொன்னாலும் அப்பா இதே தான்ப்பா சொல்லுவாங்கன்னு விட்டுருவாங்க. ஸோ புதுசாக லெட்ஸ் புதுசாக let's target Trisha.
புதுசு புதுசா ஒரு ஒரு விஷயம் create பண்ணணும். Okay, Sharmila ma'am கிட்ட இன்னும் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசுவோம். Thank you so much ma'am.